எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கிவிட்டு எல்லை தாண்டி கடல் வளங்களை அழிக்கும் அட்டூழியங்கள் தொடர்ந்தால் கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவதோடு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டு மீனவர்கள் இங்கு வருவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள், தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும். அது மாத்திரமல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கடற்தொழில் அமைச்சில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
அப்ப அந்த வகையில் இன்றைக்கு சுமார் எட்டு பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் சிறையில் இருக்கின்றார்கள். படகுகள் எடுத்துக்கொண்டால் இந்திய படகுகள், கைது செய்யப்பட்ட படகுகள் நூற்றி இருபத்தி நான்கு படகுகளுக்கு மேலான படகுகள் எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கூடுதலான படகுகள் இன்றைக்கு அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவர்களால் இவ்வாறான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான நாங்கள் எங்களுடைய நேவி மூலமாக நாங்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.
இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வர மீனவர்களையும் எதிர்வரும் பதினொன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று மாலை உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து நேற்று முன்தினம் மீன்பிடிக்க வந்த ஏழு மீனவர்கள் நேற்று அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடல் பகுதியில் வைத்து கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை இன்று மதியம் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த ஏழு மீனவர்களையும் எதிர்வரும் பதினொன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.